கடனில் பெரிய லெவல் கடன், அதாவது நாளைக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியாது, உயிரே இருக்குமான்னு டவுட்லலாம் நிறைய பேர் கடனில் மாட்டி தவிக்கிறவங்க நான் அனுதினமும் பார்க்குறேன். கோடிக்கணக்கில் ஒவ்வொரு நிமிடமும் அவங்க அனுபவிக்கக்கூடிய துன்பம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த கடனுக்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் மனதளவில் அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாகும் பொழுது கடன் ஆகிடும். அந்த வடமேற்கு வாயு மூலையில் ஒரு ரோடு வந்து குத்துது வீட்டில் அப்படின்னா அவர்கள் வெளிநாடு போயிட்டா தப்பிச்சிடுவாங்க. இனிமேலும் நான் இழக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் வியாழன் அல்லது சனிக்கிழமையில இந்த ஆஞ்சநேயர் எந்த நாளில் வேணாலும் போகலாம். அந்த நாளில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் விசேஷ பூஜைகள் நடக்கும். வடமேற்கில் பாதிப்புள்ள ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய வடமேற்கு ஆஞ்சநேயரை நான் சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். கடன் ஆகக்கூடாது என்பதுக்கு ஒரே காரணம் வடமேற்கு மூலை சரியாக இருக்க வேண்டும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருக்குமே எது இருக்கோ இல்லையோங்க, மாசம் பிறந்தா இஎம்ஐ கட்டுறதுக்கு லைன் கட்டி நிற்கக்கூடிய ஒரு கியூ இருந்துகிட்டு தான் இருக்கு. ஃபோனுக்கு வாங்கின இஎம்ஐ, வீட்டுக்கு வாங்கின டிவிக்கு இஎம்ஐ, பைக்குக்கு இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் சலிக்காம லோன் போடுறோம், அதுக்கு இஎம்ஐ கட்டுறோம். சம்டைம்ஸ் ஏன்டா இந்த லோனை வாங்கி லோ லோன் அலையிறோங்கிற அளவுக்கு மன உளைச்சல் அதிகமாயிடுது. இந்த கடன்கள்லாம் தீர்றதுக்கு, இந்த கடன் தொல்லையே இல்லாம இருக்கிறதுக்கு வழிகள் உண்டா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் SambathSubramani அவர்கள். வாங்க சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எல்லாருக்குமே இஎம்ஐ இருக்கு சார். ஒன்று ஹோம் லோனா இருக்கலாம், இல்லை பைக் லோனா இருக்கலாம், இல்லை எல்லாமே சேர்ந்து லோனா இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆக மொத்தம் இஎம்ஐ கட்டாதவங்க இந்த உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கடன் தொல்லை அதிகமாக தான் இருக்கு.
உண்மை உண்மை உண்மை
இதுல கைமாத்தா வந்து ஆஃபீஸ்ல வாங்கினது கொஞ்சம், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வாங்கினது கொஞ்சம், ரிலேட்டிவ் கிட்ட வாங்கினது கொஞ்சம்னு அது ஒரு தனி கணக்கு, அது ஒன்று மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
இந்த கடன்கள்லாம் இல்லாம இருக்கணும். வாங்கிட்டேன், வேற வழியில கொடுத்துதான் தீரணும். ஆனா இந்த கடன் தொல்லையெல்லாம் நீங்கணும்னா என்ன செய்யறது?
கடன் வந்து சில பேருக்கு கடன் இருப்பது மிகப்பெரிய நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கடன், ஆமாம் கடன் இருப்பது, ஏன்னா அந்த கடன் வந்து இருப்பதனால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் காப்பாற்றப்படும்.
நல்லது. ஆ ஓகே.
நல்லா பாருங்களேன், இறைவன் வந்து ஆரோக்கியத்தை நல்லா கொடுத்துருப்பாரு,
ம்
ஆனால் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவான். ஏன்னா அவன் ஆரோக்கியமாக இருந்தால் தான் கோர்ட்டுக்கு போக முடியும். அவன் நடக்கணும், போகணும், அலையணும். அப்போது ஆரோக்கியத்தில் ஒருத்தன் கை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கோர்ட்டு கேஸ் இருக்காது. ஏன்னா அவனால் அங்கே போக முடியாது. அதனால் இப்படி அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிறார். கடனாக கொடுப்பாரு, கோர்ட்டு கேஸாக கொடுப்பாரு, வம்பு வழக்காக கொடுப்பாரு, நோயாக கொடுப்பாரு. ஓகே, இதிலிருந்து நம்ம வெளிப்படணும், வெளியே வரணும் அப்படின்னா இப்போ கடன்லேருந்து ஒருத்தர் வெளியே வரணும். கடன் முதல்ல ஏன் உருவாகுது?
நாம தான் வாங்குறோம்.
இல்லை, எதனால நம்ம தேவை இருக்குது, ஃபோன் வேணால் கண்டிப்பாக வாங்கிடுறோம், மாதம் இஎம்ஐ தானே மூணாயிரரூபா போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிடோம்.
ஆமா, போயிடும். ம்
ஏன்னா மொத்தமாக சேர்த்து நம்மளால் வாங்க முடியாது. அது ஒரு லட்சம், இப்போ ஒரு ஐஃபோன் வாங்குறோன்னா ஒன்றரை லட்சம் வரும். அதுக்கு ஒரு ரெண்டரை வருஷம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் கண்ணுக்கு தெரியாத போயிடும். மூணாயிரரூபா மூணாயிரரூபா நம்ம நினைக்கிறோம். நம் எதெல்லாம் சுலபமாக நாம் கட்டி ஒரு பொருளை சேர்க்க முடியும் அப்படி என்பது நம்மளுக்குள்ள ஒரு கால்குலேஷனை வச்சு நம்ம பணத்தை கட்டி வாங்கிக்கிறோம். ஆனால் இது ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்மளுக்கே தெரியாத ஒரு பெரிய கடனாக மாறிடும். ஒரு டிவி வாங்குவோம், அப்புறம் ஃபோன் வாங்குவோம், அப்புறம் பைக் வாங்குவோம், அப்புறம் கணக்கு தெரியாத, அப்புறம் வீட்டு வாடகையும் இதெல்லாம் சேர்த்து இதுவே ஒரு நாற்பதாயிரம் வந்துடும். அப்புறம் வேலைக்கு போவோம், இஎம்ஐ போயிடும், அவ்வளோதான். பெரிய மாற்றம் முன்னேற்றம் இருக்காது. இதெல்லாம் ஒரு பெரிய கடன் கிடையாது. கோடி கணக்கில் பணத்தை இழந்து சீட்டு போடுறேன், ஷேர் மார்க்கெட் போடுறேன், ஃபண்டு பண்ணேன், பிஸ்னஸில் விட்டேன், இந்த மாதிரி கடனில் பெரிய லெவல் கடன், அதாவது நாளைக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியாது, உயிரே இருக்குமான்னு டவுட்லலாம் நிறைய பேர் கடனில் மாட்டி தவிக்கிறவங்க நான் அனுதினமும் பார்க்குறேன்.
ஆமா. ம்
கோடி கணக்கில். இந்த சாதாரண இஎம்ஐயே ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைன்னும் போது இந்த மாதிரி கோடிக்கணக்கில் இருப்பவர்களுக்கெல்லாம் அப்படியே ஒவ்வொரு நிமிடமும் அவங்க அனுபவிக்கக்கூடிய துன்பம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
கோடி.
இந்த கடனுக்கு காரணம் என்ன? ஒரு மனிதன் மனதளவில் அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாகும் பொழுது கடன் ஆகிடும்.
ஓகே.
மனதளவில் ஒருத்தவன் டிஸ்டர்ப் ஆகிட்டான்னா அவங்ககிட்ட நீங்கள் போய் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அவன் டக்குன்னு அந்த நாய் வந்து வண்டியில் அடிபட்டுச்சுன்னு வைங்களேன், தூக்க போனால் கடிக்கும்.
ம் ம்
நீங்கள் வளர்த்த நாயாக இருந்தால் கூட. பாம்பு வந்து ஒரு பாட்டிலோட்லேயோ ஒரு முள்ளிலேயோ தன் உடலை கிழித்து கொண்டால் அதை நீங்கள் காப்பாற்ற போனாலும் சீறி உங்கள் மேல் பாயும். ஏன்னா அதுக்கு தெரியாது நீங்கள் காப்பாற்ற வரீங்கன்னு. அதுவே ஏற்கனவே அடிபட்டு போயிருக்கு.
அந்த வலியில் யாரை பார்த்தாலும் அது மறுபடியும் நம்மளை அடிக்க தான் வராங்கன்ற ஒரு பயம் சில மணி நேரங்களுக்கு அதுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் அந்த கடனில் பாதிக்கப்பட்டவனை போய் நீங்கள் காப்பாற்றலான்னு போனீங்கன்னு வைங்களேன், உங்களை கடன்காரன் ஆக்கிடுவான், இல்லைன்னா உங்களை கெட்டவன் சொல்லிடுவான். தப்பு அவர்கள் மேலே இல்லை, அவர்கள் கடந்து வந்த பாதை அந்த மாதிரி. இப்போ கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொன்னாலே சில பேர் கோபம் வரும். அதே போல் கடன் தீரும், வேலைக்கு போனால் தான் கடன் தீரும், பணம் வந்தால் தான் கடன் தீரும் அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. காரணம் என்னென்னா, இன்றைய உலகத்தில் கடன் தீர வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லக்கூடிய நிறைய பரிகாரங்கள் கேலி கேலி கூத்துகளாக மாறிவிட்டது. ஜோதிடமே ஒரு காலகட்டத்தில் அப்படிதான் போக போகுது. கடன் தீர வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? சரி, வேலைக்கு போகணும், பிஸ்னஸ் பண்ணணும், இதெல்லாம் ஓகே ரைட், அது ப்ராக்டிக்கல். ஆனால் எல்லாமே ப்ராக்டிக்கலை பயன்படுத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கிடையாது. இப்போ இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. அப்போது வடமேற்கு என சொல்லக்கூடிய ஒரு வாஸ்து குறை யாருக்கு உள்ளதோ அவர்கள் மட்டும்தான் கடனாளியாக இருப்பார்கள்.
வடமேற்கு, வீட்டோட வடமேற்கு. ஓகே,
இப்போது ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுங்களும் பத்து அடி இருபது அடி கேப் இருக்கும்.
கேப் இருக்கும். ஆமா,
இன்னைக்கு பக்கத்து வீட்டு சுவரும் நம்ம வீட்டு சுவரும் ஒட்டி இருக்கு சிட்டியில்
அதுவும் மூணு சைடு செவரு இருக்குன்னா அந்த இடத்த வாங்குறதுக்கு போட்டி இருக்கு. ஏன்னா நான் ஒரு செவரு மட்டும் தான் கட்ட போறேன்.
போட்டி இருக்கு, கட்டப்போகிறேன்.
ஆமா,
அந்த மாதிரி வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது கடன் ஆகக்கூடாது. இப்போ சொல்லலாம் எல்லாருக்கும் கடன் இருக்கு சார், கிடையாது, கிடையவே கிடையாது. மார்வாடிகள் இருக்காங்க, எப்படி இருக்காங்க?
அவங்க கொடுப்பாங்கல்ல.
அவங்களுக்கும் பன்னெண்டு ராசியில் ஒரு ராசி தானே, அவங்களுக்கும் வந்து இதே தசாபுத்திகள் தானே போகுது.
ம்
இந்த நவகிரகத்தை தாண்டி வேறு எதனா தசாபுத்தி இருக்கா?
ம்
இது நல்லா இருக்காங்களே, எப்படி இருக்காங்க? அவங்களுடைய உணவு முறை, தூக்க முறை, செயல், பேச்சு, இதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அப்போது வீட்டின் வாஸ்து வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டு விட்டால் ஒருவர் கடனாவது நிச்சயம்.
ம்
அந்த வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்கள மேக்சிமம் ஃபினான்ஸ் தொழில் பண்ணுவாங்க, ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, வட்டிக்கு விடுவாங்க.
ஓகே. இப்போ வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
வடக்கு பகுதியும் மேற்கு பகுதியும், வடக்கும் மேற்கும் சந்திக்கும் மூலை, அந்த இடத்துல ஒரு நேராக ரோடு வந்து வடக்கில் குத்தும்.
ம்
அந்த வடமேற்கு வாயு மூலையில் ஒரு ரோடு வந்து குத்துது வீட்டில் அப்படின்னா அவர்கள் வெளிநாடு போயிட்டா தப்பிச்சிடுவாங்க.
ம் ம்
உள்நாட்டில் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பண இழப்பை சந்திப்பார்கள்.
ஓகே.
மிகப்பெரிய அளவில், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பையனாக இருந்தால் காதல் வயப்பட்டு பெண்ணுக்கு செலவு பண்ணி ஜீரோ ஆயிடுவான், இதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் ம்
ஃபினான்ஸ் பண்ணால் இவங்க கொடுத்த இடத்துல பணம் வராது, வாங்கணும் வாங்கிட்டு ஓடிடுவான்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் இருக்குது.
ம்.
அப்போது மிகப்பெரிய அளவில் கடனாக தவிர்க்க வேண்டும், கடனிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி வாஸ்து மட்டும்தான்.
ம்.
அதுவும் வடமேற்கு வாயு மூலை மட்டும்தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கடனில் அதாவது இழந்த பணத்தை மீட்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு வடகிழக்கு.
ம்.
நான் பணத்தை இழக்கக்கூடாது, இனிமேலும் நான் இழக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு வட மேற்கு.
மேற்கு.
இழந்த பணத்தை மீட்க வேண்டும்னா வடகிழக்கு.
ம்.
இனிமேலும் நான் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, என் உயிர் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா அது வடமேற்கு.
ம்.
இப்போ அந்த வடமேற்கு மூலையை சரி செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மேல்மருவத்தூர் அருகில் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர்.
ம்.
அந்த அச்சரப்பாக்கத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா தண்டலம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார்.
ம்.
பெருமாள் கோயில் உள்ள லக்ஷ்மி நாராயணர் பெருமாள் கோயில் உள்ள சின்னதாக ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். இனிமேலும் நான் இழக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் வியாழன் அல்லது சனிக்கிழமையில அந்த ஆஞ்சநேயர் எந்த நாளில் வேணாலும் போகலாம். அந்த நாளில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் விசேஷ பூஜைகள் நடக்கும். வியாழன் அல்லது சனிக்கிழமைகளில் அந்த ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது ஒரு மனிதன் நிச்சயமாக கடன் ஆன கடனை விட்டுருங்க, இனிமேலும் கடன் ஆவதை தடுத்து நிப்பாட்ட முடியும்.
ஓகே. ம்.
அந்த ஏன்னா அந்த ஆஞ்சநேயரே வடமேற்கு வாயு மூலை சம்பந்தப்பட்ட ஒரு ஆஞ்சநேயர். வடமேற்கில் பாதிப்புள்ள ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய வடமேற்கு ஆஞ்சநேயரை நான் சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். கடன் ஆகக்கூடாது என்பதுக்கு ஒரே காரணம் வடமேற்கு மூலை சரியாக இருக்க வேண்டும்.
ம்.
மீண்டும் மீண்டும் கடனாவதை நீங்கள் தடுத்து நிப்பாட்ட முடியும். எப்படி நிப்பாட்ட முடியும்? முதல்ல உங்கள் மனநிலை கடன் வாங்கணும்னே தோணக்கூடாது. அந்த எண்ணத்தை நீங்கள் நிப்பாட்டணும்னா முதல்ல இங்கே வடமேற்கு வாயு மூலையை சரி செய்யணும்.
ம்.
இந்த வாயு மூலை சரி செஞ்சாலே உங்கள் எண்ணம் சரியாயிடும். உங்கள் எண்ணம் சரியாயிடுச்சுன்னு சில பேர்லாம் பாருங்கள், காசு இருந்து வேணுமான்னு கேட்டுவிட்டா வேணாம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா என்றைக்கு வந்தாலும் நான் ரிட்டர்ன் கொடுத்து தானே ஆகணும். அந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்கிற ஆளாக இருக்கான். சில பேர்லாம் பாருங்கள், கேட்ட உடனே கொடுத்துட்டு நான் அடுத்த மாதம் தரேன்னு வாங்கிடுவான், அடுத்த மாதம் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான். இப்போ இது எல்லாமே வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக நாம் பார்க்கும் பொழுது வடமேற்கு பாதிக்கப்பட்டு பணத்தை இழந்தவர்கள் இனிமேலும் இழக்க எதுவும் இல்லை, இனிமேலும் ஏமாந்து விடக்கூடாது, இனிமேலும் நான் கடனாகக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு இஎம்ஐ முடிஞ்சதை இன்னொரு பொருளை நான் வாங்கிடுறேன்.
ம்.
இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் மேல்மருவத்தூர் அருகில் பச்சரப்பாக்கத்திலிருந்து உள்ள தண்டலம் என்ற ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அந்த நடுப்பழனி ஆர்ச் வச்சுருப்பாங்க.
ம்.
அது உள்ள ரயில்வே கேட் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பேனர் இருக்கும், லக்ஷ்மி நாராயணர் பக்த ஆஞ்சநேயர்.
ம்.
நேராக போனீங்கன்னா அந்த ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம். இனிமேலும் கடனாவதை தடுத்து நிப்பாட்ட முடியும். ஆன கடனை சரி செய்வதற்கு ஒரே ஒரு இடம் இருக்கிறது. முதல்ல இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு அதோட ஃபீட்பேக்கை நம்மளுடைய மக்கள் வந்து சொல்லட்டும். நிச்சயமாக அதுக்கப்புறம் நம்ம அந்த வடகிழக்கை பற்றி பேசுவோம்.
நிச்சயமா சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா நிறைய இஎம்ஐ இருக்கும், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த இஎம்ஐ எல்லாம் ஏதாவது ஒரு பர்சனல் லோனை போட்டு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு லோனை தான் வாங்குவாங்க.
வாங்க வாங்க.
அதை கட்ட முடியாம திருப்பி தவிப்பாங்க. அந்த பர்சனல் லோன் வேற எதுக்கு அது செலவாயிடும்.
கரெக்டாக கரெக்ட் செலவாயிடும்.
இந்த இஎம்ஐயோட சேர்த்து அந்த லோனையும் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும்.
கரெக்டு கரெக்ட்.
ஸோ அந்த மனநிலையை மாத்துறதுக்கு வந்து நம்ம வடமேற்க வந்து சரி செய்யணும்.
வடமேற்கு மூலையை சரி செய்ய வேண்டும்.
அதுக்கு ஆஞ்சநேயரை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும்
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா ஆஞ்சநேயர் தான் வடமேற்குக்கு உண்டான கடவுள்.
கடவுள். ஸோ வந்து வியாழன்லையும் சனிக்கிழமையிலும் போயிட்டு அச்சரப்பாக்கம் அருகில இருக்க தண்டலத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வந்துட்டு கட்டாயமா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் கிடைச்சது அப்படிங்கிறது. ஏன்னா அதை பார்க்குற நிறைய பேருக்கு வந்து யூஸா இருக்கும். ஒருத்தவங்க போயிருக்காங்கப்பா, அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் கிடைச்சிருக்கு, கட்டாயமா நாமளும் போகலாம், நமக்கும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கான பதிவு உங்களுடைய கையில இருக்கு. ஸோ ஒரு முறை நீங்க போய் தண்டலம்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. பலன்களை பத்தி நீங்க சொல்லுங்க. அடுத்து என்ன செய்யணுங்கிறத வந்து நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் போல நல்ல விஷயங்களை நம்ம நேயர்களுக்காக சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.